LetSport நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Tamil Thalaivas புனேரி பல்டனோட பல பரிச்சை பண்ண போறாங்க. இதுக்கு முன்னாடி Tamil Thalaivas பட்னா பைரட்ஸோட எப்படிலாம் விளையாண்டாங்க, எவ்வளவு கெத்தா விளையாண்டாங்க, ரைடு எப்படி இருந்துச்சு, டிஃபென்ஸ் எப்படி இருந்துச்சு, எல்லாத்தையும் பத்தி டீட்டெயில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சேனல்ல பாருங்க. இன்னைக்கு Tamil Thalaivas புனேரி பல்டனை எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ரெண்டு டீமும் என்ன பொசிஷன்ல இருக்காங்கன்னா, Tamil Thalaivas 13 மேட்ச் விளையாண்டு 6 மேட்ச்ல ஜெயிச்சு 7 மேட்ச்ல தோத்து 12 புள்ளிகள் பெற்று 6வது இடத்துல இருக்கிறாங்க. அதே இது Puneri Paltan பார்த்தோம்னா அவங்களும் 13 மேட்ச் விளையாண்டு 10 மேட்ச் ஜெயிச்சு வெறும் 3 மேட்ச் மட்டும் தோத்து 20 பாயிண்ட்ல 2வது பொசிஷன்ல இருக்காங்க. நமக்கும் அவங்களுக்கும் 4 பொசிஷன் முன்ன பின்ன. சரி, ஓகே, யாரு இந்த ரெண்டு டீம்ல பெஸ்ட் ரைடரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா டவுட்டே இல்லாம Arjun Deshwal தான். Arjun Deshwal செகண்ட் பொசிஷன்ல இருக்கிறாரு, 153 புள்ளிகள் வச்சிருக்கிறாரு. ஆதித்யா ஷிண்டே வந்து 9வது பொசிஷன்ல இருக்கிறாரு, அவரு 103 புள்ளிகள் வச்சிருக்கிறாரு. இதுலயும் நாம தான் அப்பர் ஹேண்ட். சரி, டிஃபென்ஸ்ல என்னன்னு பார்த்தோம்னா டிஃபென்ஸ்ல நிதிஷ் தான் டாப் ஆஃப் the table இருக்கிறாரு, அவரு 51 புள்ளிகள் வச்சிருக்கிறாரு. அவங்க டீம்ல இருந்து பார்த்தோம்னா Gaurav Khatri 4th பொசிஷன்ல இருக்கிறாரு, 39 புள்ளிகள் வச்சிருக்கிறாரு. சோ ஏறக்குறைய 11 புள்ளிகள் வித்தியாசம். சோ இதுலயும் நாம தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்கோம். பெஸ்ட் டிஃபெண்டர் நாம தான் compare to these two teams. Best raider நாம தான். ஆனா நம்ம வந்து 6வது பொசிஷன்ல இருக்கோம், அவங்க வந்து 2வது பொசிஷன்ல இருக்கிறாங்க. அது எப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரி, ஓகே, இப்போ இதை வச்சு நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுத்துடலாமா? இவங்க இதுல இருக்காங்க, இதுல இருக்காங்க, அப்ப நம்ம தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்கோம், நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு ப்ரெடிக்ஷன் கொடுத்துடலாமான்னு அதுதான் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு கன்வின்சிங் பாயிண்ட் தமிழ் தலைவாஸ்க்கு என்ன தெரியுமா? ஒரே ஒரு பாயிண்ட், அந்த ஒரு பாயிண்ட்ல தான் தமிழ் தலைவாஸோட ஸ்ட்ரென்த்தே இருக்குன்னு சொல்லுவேன். அது என்னன்னா, ஆக்சுவலா Puneri Paltan அவங்க ரீசெண்டா தோத்தது யார்கிட்டன்னா அது வந்து வேற எந்த டீமும் இல்லைங்க, அது ஹரியானா ஸ்டீலர்ஸ். அப்ப ஹரியானா ஸ்டீலர்ஸ் தோத்துருக்காங்க. ஆனா அப்படி இந்த சைடு வந்தோம்னா Tamil Thalaivas 2 தடவை ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட விளையாண்டுருக்காங்க. முதல் தடவை 1 புள்ளி வித்தியாசத்துல தோத்தாங்க, இரண்டாவது தடவை 11 புள்ளிகள் வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சிருக்கோம். சோ இப்படி கூட்டி கழிச்சு பாருங்க, புனேரி பல்டனுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் பயம், ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு Tamil Thalaivas தான் பயம். அப்போ யாரு சூப்பர்? Tamil Thalaivas தானே சூப்பர் அப்படி கூட எடுத்துக்கலாம். அப்படின்னா அப்படி பார்த்தா கூட Tamil Thalaivas தான் அப்பர் ஹேண்ட். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, ஏன்பா நம்ம நிறைய பேர் எந்த டீம்ட்டுமே தோக்கல, நம்ம தோத்த ஒரே டீம் ஹரியானா ஸ்டீலர்ஸ், அவங்களே இவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய கையா இருக்கும் அப்படின்னு கூட Puneri Paltan யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சோ அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன்ல போட்டா கூட Tamil Thalaivas டாப்ல தான் இருப்பாங்க. சோ அப்போ Tamil Thalaivas தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு ப்ரெடிக்ஷன் கொடுத்துடலாமான்னா அப்படியும் முடியாது, அதுலயும் சிக்கல் இருக்கு. சோ இப்போ என்ன பண்ணா Tamil Thalaivas ஜெயிப்பாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏதாவது நீங்க சதி செய்யணும், ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும். என்ன பண்ணணும்னா, முதல் 10 நிமிஷம் வந்து Arjun Deshwal வந்து சொதப்பு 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 போறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா 16வது நிமிஷத்துல இருந்து அவரை யாராவது தூண்டி விடணும், இல்லைன்னா ஏதாவது சதி செஞ்சு அவரை உசுப்பேத்தி விடணும். அந்த அப்போ வந்து அவர் போய் நிறைய புள்ளிகள் எடுத்துட்டு வருவாரு. அப்போ வந்து Tamil Thalaivas ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை யாராவது செய்ய முடியுமா? கோச் இதை தான் செய்யணும். முதல்ல வந்து விட்டுறணும். ஓகே, Tamil Thalaivas டீம் அப்படி விட்டுறணும். 10 நிமிஷம் அவங்க வந்து எவ்வளவு மோசமா விளையாடுவாங்களோ அவ்வளவு மோசமா விளையாண்டதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு அவர் திட்டு திட்டு திட்டணும். அப்புறம் வந்து Tamil Thalaivas நல்லா விளையாடுவாங்க. இல்லைன்னா அசிங்க அசிங்கமா பேசினா வெறி வரும்ல, என்னடா என்ன அசிங்கமா பேசிட்டீங்களா அப்படின்னு வெறி வரும்ல, அந்த போய் நல்லா விளையாடுவாங்க. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடந்தா மட்டும் தான் Tamil Thalaivas ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே இந்த Puneri Paltan பாத்தீங்கன்னா பெஸ்ட் டிஃபெண்டரும் அவங்களா இருக்க மாட்டாங்க, பெஸ்ட் ரைடரும் அவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா வந்து டாப் 2வது பொசிஷன்ல இருப்பாங்க. எப்படின்னா அவங்க வந்து ஒரு காம்பினேஷன் கேம் விளையாடுவாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட எபிலிட்டிக்கு மேல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனாலதான் வந்து டீம் டாப்ல இருக்கும், அவங்க பிளேயர்ஸ் யாரும் பெருசா டாப்ல இல்ல. அதோட அர்த்தம் அதுதான். அப்போ வந்து இவங்க டாப் ஆஃப் the table இல்லைன்னா அவங்க பொசிஷன்லயும் பாட்டம் ஆஃப் the table இருக்கணும்ல, அப்படி இல்ல, அவங்க டாப் ஆஃப் the table இருக்காங்க பொசிஷன்ல, அதுவும் ரெண்டாவது பொசிஷன்ல இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு காம்பினேஷன் கேம் விளையாடுவாங்க. இப்போ ஒரு ரைடருக்கு செட் ஆகலைன்னா இன்னொரு ரைடருக்கு கண்டிப்பா செட் ஆயிடும், இல்லைன்னா ரெண்டு ரைடருக்கும் சேர்ந்தே செட் ஆகும். எல்லா டிஃபெண்டர்ஸும் அட்லீஸ்ட் 2 புள்ளி எடுத்துருவாங்க. ஸோ அந்த இதுலதான் அவங்க வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, Tamil Thalaivas ஒண்ணு ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு ஒரு ஷாக் கொடுத்தோம்ல, பட்னா பைரேட்ஸ்க்கு ஒரு ஷாக் கொடுத்தோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷாக் கொடுக்கணும். அப்பதான் வந்து அந்த டீமே வந்து கொலாப்ஸ் ஆகி நிற்கும் போது நம்ம வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் படி எனக்கு தெரிஞ்சு Puneri Paltan அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. Puneri Paltan ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல போராடி 1 புள்ளி 2 புள்ளி வித்தியாசத்துல தோல்வி பெற்றாலே தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கும் மற்ற மேட்சஸை ஃபேஸ் பண்றதுக்கு. ஸோ ஆக மொத்தம் நம்ம ப்ரெடிக்ஷன் படி Puneri Paltan தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ் தலைவாஸ்க்கு அந்த வாய்ப்பு இல்லை. மேபி ஸ்போர்ட்ஸ்ல என்னன்னாலும் நடக்கலாம். நம்ம ப்ரெடிக்ஷன் அப்பெல்லாம் 100% ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா இதாங்க என்னோட ப்ரெடிக்ஷன். நீங்க இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.